வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தடை செய்யப்படும் பிக் பாஸ் ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் இருக்கார்ல, அவர் நேற்று செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. விஜய் டிவியில பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பாகுது. அது பார்த்தீங்கன்னா கலாச்சார சீரழிவு, தமிழக கலாச்சாரத்தை சீரழிப்பதற்கான ஒரு முயற்சி. அது ரொம்ப மோசமா போய்க்கு இருக்கு. அதனால அந்த நிகழ்ச்சியை தடை செய்யணும். அப்படி தடை செய்யலைன்னா vijay tv முன்பாகவும் அந்த பிக் பாஸ் செட்டு போட்டிருக்காங்கல்ல அரங்கம், அதன் முன்பாகவும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்தவர்கள் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் பேசியிருக்காரு. இப்போ இது இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. பிக் பாஸ் அப்படிங்கிற அந்த ரியாலிட்டி ஷோ கண்டிப்பா எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னுடைய அப்சர்வேஷன் என்னன்னா, இப்ப நடக்கக்கூடிய Bigg Boss ninth season, எட்டு சீசன் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. சீசனுக்கு சீசன் இவங்க எப்படி அப்டேட் ஆகுறானுங்கன்னா, ஆடைகள் ஒவ்வொரு சீசனுக்கு சீசன் ஆடைகள் வந்து குறையிறதும் பேசக்கூடிய பேச்சுக்கள் முகசுளிப்பை ஏற்படுத்துறதும் ஒவ்வொரு சீசனுக்கு சீசன் நடக்குது. இப்படி அப்டேட் ஆகிக்கு இருக்காங்க. நேர்மாறாக இதற்கு எதிராக அப்டேட் ஆகணும். ஆனா இன்னும் ரொம்ப மோசமான பாதையை நோக்கி நகர்ந்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். நீங்க ஹிந்தி பிக் பாஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை தப்பி தவறி கூட பாத்திர முடியாது. நம்ம ஃபேமிலியோட உட்காந்து அவ்வளவு கேவலமா மோசமா இருக்கும். அதை நோக்கி தமிழகத்துல நடக்கக்கூடிய பிக் பாஸ் நகர்ந்துக்கு இருக்கோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. அப்ப இப்பவே அதற்கு ஒரு கடிவாளம் போட வேண்டியது அவசியம். ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டா ஹிந்தி பிக் பாஸுக்கு இப்போ ஏற்படக்கூடிய நிலை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் தமிழ் பிக் பாஸ்லையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹிந்தி பிக் பாஸ்ல சர்வசாதாரணமாக முத்த காட்சிகள் இருக்கும், சர்வசாதாரணமாக ரொம்ப மோசமான விஷயங்கள்லாம் இருக்கும். அதை நோக்கி தமிழில் நடக்கக்கூடிய இந்த பிக் பாஸ் நகர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையும். அதனால இதை ஒழுங்குபடுத்தலாம். தமிழக அரசாங்கம் இதை ஒழுங்குபடுத்த வேண்டியது அவங்களுடைய கடமையாக நான் பார்க்குறேன். நிகழ்ச்சியே தடை செஞ்சிடணும் அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னா பார்க்குறதும் பார்க்காம இருக்கிறதும் அவங்கவுங்களுடைய சாய்ஸு. ஒவ்வொருத்தங்களும் அந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு அந்த டிவி சேனலே சொல்லலை. பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் தீமு. அதனால தடை செய்கிறது அப்படிங்கிறது பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. ஆனால் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தலாம். இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆடைக்கு வந்து சில ஸ்ட்ரிக்ட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஆடை கட்டுப்பாடுக்கு இது மாதிரியெல்லாம் விதிக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக அரசாங்கம் நேற்று சில ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது தமிழக அரசாங்கத்திற்கே பேக் ஃபயராக மாறி இருக்கு. என்னன்னா, ஃபாக்ஸ்கான் இந்தியா இருக்காங்களே, அவங்க தலைமை செயலகத்தில் ஃபாக்ஸ்கான் இந்தியாவுடைய ஒரு பிரதிநிதி ராபர்ட் வூ அப்படிங்கிறவர், தைவானை சேர்ந்த நிறுவனம் தான் ஃபாக்ஸ்கான். ராபர்ட் வூ என்ன பண்ணியிருக்காருன்னா, தலைமை செயலகத்தில் முதலமைச்சரை சந்தித்து பிறகு வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. பிறகு தமிழக அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபாக்ஸ்கான் இந்தியா புதிதாக பதினைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு தமிழகத்தில் இன்வெஸ்ட் பண்ண அவங்க வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. இதனால பதினாலாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா பேட்டி கொடுத்திருக்காரு, பதிவு போட்டிருக்காரு. ஆனா கொஞ்ச நேரத்தில் என்ன ட்விஸ்ட்னா, ஃபாக்ஸ்கான் இந்தியா ஒரு விளக்கம் கொடுத்திருக்கு. முதலமைச்சரோடு பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் உண்மைதான், அது நார்மலா கேஷுவலான ஒரு மீட்டிங்கு. இந்த மீட்டிங்ல புதிய முதலீடுகள் தொடர்பாக எந்த உறுதியும் நாங்கள் அளிக்கல, புதிய முதலீடுகள் தொடர்பாகலாம் எதுவும் பேசப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபாக்ஸ்கான் இந்தியா விளக்கம் கொடுத்திருக்காங்க. தமிழக அரசாங்கம் பதினைந்தாயிரம் கோடிக்கு ஃபாக்ஸ்கான் இந்தியா இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பதினாலாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்ன அடுத்த கொஞ்ச நேரத்தில் அப்படியெல்லாம் புதிய முதலீடுகள் தொடர்பாகலாம் எந்த உறுதியும் நாங்கள் அளிக்கலையே அப்படின்னு ஃபாக்ஸ்கான் இந்தியா தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இப்போ பொலிட்டிக்கல் லீடர்ஸ் திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் விவகாரத்தில் திமுக அரசாங்கம் தொடர்ந்து பொய் பேசிக்கிட்டே இருக்கு. முதல்வர் வெளிநாட்டுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போறேன் அப்படின்னு சொல்றதுலையும் வெளிப்படைத்தன்மை இல்லை, டிரான்ஸ்பரன்சி இல்லை. எவ்வளவு எம்ஓயு சைன் ஆயிருக்கு, அந்த எம்ஓயு சைன் ஆனதுல எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் மாநிலத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிற டேட்டா எதுவும் இல்லை. இப்போ இந்த விவகாரம் ஃபாக்ஸ்கான் இந்தியாவுடைய இந்த ட்விஸ்ட் திமுக அரசாங்கத்தை மேலும் விமர்சனம் செய்ய வைக்குது அப்படின்னு இப்போ பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அறிக்கை வெளியிடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திமுக கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. அவரு இதோட பத்து தடவை சொல்லிட்டாரு, அரசு பள்ளிகள்ல உங்களுடன் stalin அப்படிங்கிற அந்த முகாமெல்லாம் நடத்தாதீங்க, இதனால ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அண்ணாமலை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அதை தாண்டியும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல உங்களுடன் stalin அப்படிங்கிற அந்த முகாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. சமீபத்தில் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே இருக்கக்கூடிய தாமலேரி முத்தூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில உங்களுடன் stalin முகாம் நடந்திருக்கு. அந்த முகாம் நடக்கிறதுக்காக அந்த ஸ்கூலுக்கே விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய விளம்பரத்துக்காக நீங்க ஒரு முகாம் நடத்துறீங்க, அந்த முகாமை நடத்துறதுக்கு அரசு பள்ளிக்கே விடுமுறை விடக்கூடிய அந்த அகம்பாவம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு அண்ணாமலை கொந்தளிச்சிருக்காரு. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.